வணக்கம் அரியலூர் மக்களே இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம அரியலூர் மாவட்டத்துல இருக்க ஆசியாவிலேயே உயரமான வெண்கல மத சிலையை பத்தியும் வீரமணியால் கட்டப்பட்ட அடக்கல அணை தேவாலயத்தை பத்தி தான் பார்க்க போறோம் அரியலூர் மாவட்டம் திருமானூர் பக்கத்துல இருக்க ஊர் தான் ஏலாக்குறிச்சி இந்த ஊர்ல தான் ஆசியாவிலேயே உயரமான ஐம்பத்தி அடி வெண்கல மாத சிலை இருக்கு ஏலாக்குறிச்சி இந்த ஊரோட பழைய பேர் பாத்தீங்கன்னா திருக்காவலூர் இந்த பேரை யார் வச்சானா தெய்வத்துக்கு திருக்காவல் மிகுந்த இடம்னு வீரமணியூர் தான் இந்த ஊருக்கு இப்படிப்பட்ட பெயர் வச்சாரு பதினெட்டாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல வந்து நிறைய கிறிஸ்துவர்கள் வாழ்ந்து வராங்க அங்க வந்து அவங்க நிறைய இன்னல்களுக்கு ஆளானதுனால கொள்ளிடாத்துக்கு வடக்கு திசையில இருக்க ஏழா வராங்க அப்போ ஆயிரத்தி எழுநூத்தி பதினாறாவது வருஷம் வீரமுனிவர் அவங்களுக்காக சேவை செஞ்சு அவங்களுக்கு ஒரு கிறிஸ்துவ ஆலயத்தை நிறுவுறாரு அந்த ஆலயத்துக்கு அடைக்கலன்னு பெயர வைக்கிறாரு ஏழா குறிச்சி உள்ளடக்கிய அரியலூர் பகுதியில அரங்கப்ப மழவராய நயினார்னு ஒரு சிற்றரசர் ஆண்டுட்டு வராரு அப்ப ஒரு ராஜ பிளவி அப்படின்ற தீராத நோயால அவசப்பட்டு வந்திருக்காரு எவ்வளவோ மருந்துகள் பயன்படுத்தி அந்த நோயை குணப்படுத்த முடியல அப்ப அவர் என்ன பண்றாருன்னா இந்த அடைக்கலனை மாதவன் ஆடி வந்து அந்த ஆலயத்தில் இருக்க தண்ணியை சேர்த்தோட அள்ளி ராஜ ராஜபிளவி அப்படின்ற கட்டிமலை தடவுறாரு அதுக்கப்புறம் அவர் ஏழு வருஷம் அவதிப்பட்ட ராஜபிளவை நோய் சரியாயிடுது அதுக்கு நன்றி அவர் என்ன பண்றாருன்னா வீரமாமணி கட்டப்பட்ட அந்த அடைக்கல மாதா கோயிலுக்கு நூத்தி ஏக்கர் நிலத்தை காணிக்கையா கொடுக்கிறாரு அந்த சிற்றரசர் கொடுத்த காணிக்கைக்காக இன்னைக்கு ஏழா குறிச்சியில அவருக்கான ஒரு கல்வெட்டு இருக்கு வீரமாமணி வர ஏழா குறிச்சியில் பொழுதுதான் திருக்காவலூர் கலமகம் அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற நூலை உருவாக்குறாரு இவ்வளவு பெருமையில கொண்ட ஏழா குறிச்சி அடைக்கல ஆலயம் நம்ம அரியூர் மாவட்டத்தில்